ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவக்காய் வச்சு சூப்பராக ஒரு ரெசிபி செய்யலாங்க. வீட்டு பக்கத்தில் நிறைய கோவக்காய் இது மாதிரி படர்ந்து பச்சை பசேல்னு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதனால் அதை பறிச்சுட்டு வந்துட்டு அருமையான ஒரு ரெசிபி செய்யலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்துட்டு கோவக்காய் வச்சுட்டு ஒரு பொரியல் மாதிரி ஒரு ரெசிபி போட்டிருந்தேங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பொரியல் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கோவக்காய் எல்லாம் பறிச்சுட்டு கொண்டு போயாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு இப்போ இதை கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப பழுத்த கோவக்காயெல்லாம் ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓரளவு பழுத்திருந்தால் பரவாயில்ல. இதுவே ரொம்ப பழுத்திருந்துச்சு அப்படின்னா அந்த காயெல்லாம் நல்லா அவாய்ட் பண்ணிக்கோங்க, வேண்டாம். இது போல் நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நீள் வாக்கில் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா தான் நல்லா வதங்கி வரும். எல்லா கோவக்காயும் அதனுடைய காம்புகளையெல்லாம் நீக்கிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ கட் பண்ண கோவக்காய் எல்லாத்தையும் ஒரு சட்டியில் சேர்த்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நான் 3 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். ஆயில் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச கோவக்காவை அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப சன்னமாக கட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா வதங்கி வருங்க. ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வெந்து வராது. இந்த கோவக்காவை நீங்கள் கரண்டியால் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக கட் ஆகிறது அளவுக்கு இருக்கணும். அந்த அளவு வரையே நீங்கள் இந்த எண்ணெயில் மட்டுமே தான் வதக்கிட்டு இருக்கணுங்க. இப்போ கூட 3 தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சின்ன சைஸாக இருக்கங்காட்டி 3 தக்காளி சேர்க்கிறேன். நீங்கள் பெரிய தக்காளியை சேர்த்திங்க அப்படின்னா 2 தக்காளி சேர்த்திங்கன்னா கூட போதும். இப்போ தக்காளி கோவக்காய் இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கோவக்காய் வறுத்து விட்டுட்டு அப்புறமா நீங்கள் தக்காளி சேருங்க. முதல்ல எடுத்த உடனே சேர்த்துற வேண்டாம். ஏன்னா கோவக்காய் ஓரளவுக்கு நல்லா சுண்டி வரணுங்க. அதனுடைய ஸ்கின் எல்லாம் வெந்துட்டு நல்லா சுண்டி வரணும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தக்காளி சேர்த்திங்க அப்படின்னா தக்காளி வதங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்காது, அது சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இந்த கோவக்காய் தான் ஓரளவுக்கு வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த மல்லி இலை சேர்க்கிறதுனால நல்லா மணமாக இருக்குங்க. மல்லி இலையும் சேர்த்துட்டு ரொம்ப பொடி பொடியெல்லாம் கட் பண்ணலங்க, ஓரளவு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம இதை அப்படியே அரைக்க போகிறோம். அதனால் ஓரளவு ரெண்டாக மூணாக கிள்ளி போட்டிருக்கிறேங்க. மல்லி இலையெல்லாம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ வந்து இந்த கோவக்காய் வதங்கிறதுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மறக்காமல் நீங்கள் டீஸ்பூனில் சேர்த்துக்கணுங்க, டேபிள் ஸ்பூனில் இது சேர்த்துறாதீங்க, ரொம்ப அதிகமாயிரும்.
ஏன்னா கோவக்காவே கொஞ்சம் கசப்புத்தன்மை வர மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் உப்பு வந்து இதில் ரொம்பவே கரெக்டாக சேர்த்துக்கணும். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா இது வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா பூண்டு சீரகம் மிளகெல்லாம் வந்து வதக்கணும். அதில் கூட நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் தூள் பெருங்காயம் அப்படிங்கிறதுனால இதில் சேர்த்துருக்குறேன். பெருங்காயம் உப்பு இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம சேர்த்த தக்காளியும் வதங்கணும், கோவக்காவும் வதங்கணும். இந்த அளவு நல்லா ரோஸ்டாகி வரணும். அப்போ தான் நம்ம அரைச்சோம் அப்படின்னா கோவக்காய் நல்லா மணமாக வருங்க. இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது நல்லா ஆற வச்சுக்கலாம். திருப்பியும் வேறு சட்டி வச்சுக்கலாங்க. வேறு வடைச்சட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இவ்வளோ தான் சேர்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு எண்ணெயோட அளவு அதிகமாக தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் எண்ணெய் கம்மியாக சாப்பிடுவீங்களா, அவங்களுக்காக சொல்கிறேங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அடுத்ததாக நம்ம வறுக்காத பச்சை வேர்க்கடலைங்க சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறீங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் இதை அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ நான் வறுக்காத பச்சை வேர்க்கடலை அப்படிங்கிறதுனால எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். இப்போ காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரமெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு பச்சை மிளகா கூட இருந்துச்சுன்னா நீங்கள் 2 சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வரமிளகா மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போது ஜீரகம் 1 டீஸ்பூன் அளவு மட்டமாக சேர்த்துருக்குறேங்க. அடுத்தது அந்த ஸ்பூன்லேயே 1/2 டீஸ்பூன் அளவு மிளகு, இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம சேர்த்த மிளகாய் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். அதே மாதிரி மிளகு சீரகமும் நல்லா வறுபட்டு வரணும். வேர்க்கடலையும் வறுத்து வரணும். பூண்டும் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். எல்லாமே இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சிடலாங்க.
ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இதில் 2 மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ரெண்டையும் தனித்தனியாக அரைக்கிறேங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த கோவக்காவும் தக்காளியும் சீக்கிரமாக அரைப்பட்டுரும். நம்ம சேர்த்த ஜீரகம் மிளகு எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அரைப்படாது. அதனால் நான் 2 மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். வேர்க்கடலை எல்லாம் சேர்த்துருக்குறேன்ல, அதனால் இதெல்லாம் தனியாக சேர்த்துருக்குறேன். இந்த பக்கம் கோவக்காவும் தக்காளியும் தனியாக சேர்த்து தனித்தனியாக அரைச்சிக்க போகிறேன். இப்படி அரைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் எல்லாமே ஒன்றா கலந்துட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி நல்லா அரைப்படாது. இப்போது ரொம்ப கம்மியாக புளி சேர்க்கிறது ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா புளியை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்குறேன். அதாவது சின்ன நெல்லிக்காய் சைஸை விட சின்னதாக சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே தக்காளியும் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்த வடைச்சட்டிலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையுமே நம்ம அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நாம் அரைச்சோமில்ல கோவக்காய், அதை இதில் சேர்த்துக்கலாம். கோவக்காவை சேர்த்துட்டு எல்லாத்தையும் முழுமையாக சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம வேர்க்கடலை, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் நம்ம தனியாக வறுத்தோம்ல பூண்டெல்லாம், அந்த கலவையும் இதுலேயே சேர்த்துக்கலாங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரையெல்லாம் கழுவி ஊற்றிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இது நீங்கள் இப்படி தனியாக தாளித்து நல்லா கொதிக்க வைக்கிறதுனால இதனுடைய டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்குங்க. இப்போ 2 கப்பையும் கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க. உங்களுக்கு சட்னி எந்த அளவு இருக்குமோ அந்த மாதிரி தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் சேர்க்கணும். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு பத்தாமல் இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துட்டேன். இது போல் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணுங்க. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் இது போல் நல்லா மேலே நல்லா பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா ஓரளவு கெட்டியாக வரணும். நீங்கள் கிளறி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நல்லா கெட்டியாக அந்த தண்ணியெல்லாம் சுண்டிட்டு கிரேவி மாதிரி இந்த மாதிரி வரணுங்க. இந்த அளவு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கோவக்காவோட சட்னின்னு சொல்லலாம், பச்சடின்னு சொல்லலாங்க. இதை நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்த்தியாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெசிபி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.